வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். சிறப்பு மருத்துவ வல்லுநர்கள் அரசு மருத்துவமனையில் ஏழைகளுக்கு சேவை செய்யும் மனப்பான்மையுடன் பணியாற்ற முன்வர வேண்டுமென புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வலியுறுத்தியுள்ளார். ஸ்ரீ பொன்னியம்மன் ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் திருவிழாவை முன்னிட்டு விசைப்படகு உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் நடத்தப்பட்ட பெண்களுக்கான கபடி போட்டியில் சமூக சேவகர் ராஜசந்துரு அவர்கள் கலந்து கொண்டு போட்டியினை துவக்கி வைத்தார். மக்கள் முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாளை ஒட்டி நெல்லித்தோப்பு சிக்னல் அருகில் சுப்பையா சிலை எதிரில் கிழக்கு மாவட்ட இளைஞரணி மாநில செயலாளர் சவுந்தர் அவர்களின் ஏற்பாட்டில் 76 மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. புதுச்சேரி நேருவீதி வியாபாரிகள் சங்கத்தின் 6வது வருட பொதுக்குழு கூட்டம் ரியா ஹால் அரங்கில் நடைபெற்றது. புதுச்சேரி பிள்ளைத்தோட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கை முத்து மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி பூசத்தை முன்னிட்டு அம்மனுக்கு 108 பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட உருளையன்பேட்டை வார்டு குண்டுசாலை ரோடு சுதேசி மில் வளாகத்தில் உள்ள குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அருகில் பொதுப்பணித்துறை மூலம் உவர்நீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்காக ரூபாய் 3 கோடியே 87 லட்சம் செலவில் பணிகள் துவங்குவதற்கான பூமி பூஜை விழா இன்று காலை 9 மணியளவில் மாண்புமிகு புதுச்சேரி முதல்வர் திரு என். ரங்கசாமி அவர்கள் தலைமையிலும் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான திரு ஜி. நேரு என்ற குப்புசாமி MLA அவர்கள் முன்னிலையிலும் விழா நடைபெற்றது. மேலும் இதனைத் தொடர்ந்து புதுப்பாளையம் வார்டு ராஜாநகர் பகுதியில் புதுச்சேரி சுகாதாரத்துறை சார்பாக புதிய ஆரம்ப சுகாதார நிலையம் திறப்பு விழா இன்று காலை 9:30 மணியளவில் மாண்புமிகு முதல்வர் திரு என். ரங்கசாமி அவர்கள் திருக்கரங்களாலும் நமது உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான திரு ஜி. நேரு என்ற குப்புசாமி MLA அவர்களின் திருக்கரங்களாலும் திறக்கப்பட்டது. இந்த இரண்டு விழாக்களிலும் நமது மனிதநேய மக்கள் சேவை இயக்கத்தை சேர்ந்த அன்பு நெஞ்சங்கள் மனமார்ந்து கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சிறப்பு மருத்துவ வல்லுநர்கள் அரசு மருத்துவமனையில் ஏழைகளுக்கு சேவை செய்யும் மனப்பான்மையுடன் பணியாற்ற முன்வர வேண்டுமென புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வலியுறுத்தியுள்ளார். சென்னை மார்பக மையத்தின் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் 3D microgram வசதியுடன் மார்பக பராமரிப்பு மையத்தின் கிளை புதுச்சேரியில் திறக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா புதுச்சேரி தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு மார்பக பராமரிப்பு மையத்தை திறந்து வைத்து பேசுகையில், இன்று பெண்கள் மத்தியில் மார்பக புற்றுநோய் என்பது மிக முக்கிய பிரச்சனையாக உருவெடுத்து உள்ளது. தொழில்நுட்ப உதவியுடன் மார்பக புற்றுநோயை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து சிகிச்சை அளித்து எளிதாக குணமாக்க முடியும். மருத்துவத்துறை பெரிய அளவில் வளர்ந்தாலும் புற்றுநோய் சவாலாகவே உள்ளது. நோயற்ற வாழ்வு என்பது மனிதர்களுக்கு முக்கியமான ஒன்று. புதுச்சேரி மாநிலம் இலவசமாக மருத்துவம் கொடுக்கும் ஒரு மாநிலம். புதுச்சேரியில் சிறப்பு மருத்துவ நிபுணர்கள் கிடைப்பது மிக மிக அரிதாக உள்ளது. சிறப்பு மருத்துவ நிபுணர்கள் சில காலம் அரசு மருத்துவமனையில் பணியாற்றிவிட்டு அதிக சம்பளம் கிடைத்தவுடன் தனியார் மருத்துவமனைக்கு செல்லும் நிலையில் அரசு மருத்துவமனையில் ஏழை மக்களுக்கு சேவை மனப்பான்மையுடன் பணியாற்ற சிறப்பு மருத்துவர்கள் முன்வர வேண்டும் என வலியுறுத்தினார். தொடர்ந்து பேசிய அவர், கிராமப்புற மக்களுக்கு மருந்து சேவை எளிதாக கிடைக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். அரசு மருத்துவமனையில் இதுவரை தனியார் மருத்துவமனை பங்களிப்போடு 500 பேருக்கு இருதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் மற்ற நோயாளிகளும் தனியார் மருத்துவமனை பங்களிப்போடு அரசு மருத்துவமனையில் சிறப்பு மருத்துவ வல்லுநர்களை கொண்டு அறுவை சிகிச்சை செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இந்த ஆண்டு அரசு மருத்துவக் கல்லூரியில் 386 மருத்துவ இடங்கள் நிரப்பப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்தார். ஸ்ரீ பொன்னியம்மன் ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் திருவிழாவை முன்னிட்டு விசைப்படகு உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் நடத்தப்பட்ட பெண்களுக்கான கபடி போட்டியில் சமூக சேவகர் ராஜசந்துரு அவர்கள் கலந்து கொண்டு போட்டியினை துவக்கி வைத்தார். புதுச்சேரி ஸ்ரீ பொன்னியம்மன் ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் திருவிழாவை முன்னிட்டு விசைப்படகு உரிமையாளர்கள் மற்றும் காவல்துறை இணைந்து தென்னிந்திய அளவிலான பெண்களுக்கான கபடி போட்டி நடைபெற்றது. புதுச்சேரி சோலைநகர் கடற்கரை சாலையில் நடைபெற்ற இந்த கபடி போட்டியில் ராஜசந்துரு அறக்கட்டளை நிறுவனரும் சமூக சேவகருமான ராஜசந்துரு அவர்கள் கலந்து கொண்டு போட்டியினை துவக்கி வைத்தார். முன்னதாக சிறப்பு அழைப்பாளராக வந்த ராஜசந்துரு அவர்களை விழா குழுவினர் சால்வை அணிவித்து வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து போட்டியினை துவக்கி வைத்து கலந்து கொண்ட வீராங்கனைகளுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் சென்னை, சேலம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கடலூர் உள்ளிட்ட 30 அணிகள் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து கபடி போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து வீரர்களுக்கும் ராஜசந்துரு அவர்கள் இரவு உணவு வழங்கினார்.
வெற்றி பெற்றது.
கூட்டு கூட்டு வரவே இல்லை, நான் ஜெயிச்சிட்டாங்க.
மக்கள் முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாளை ஒட்டி நெல்லித்தோப்பு சிக்னல் அருகில் சுப்பையா சிலை எதிரில் கிழக்கு மாவட்ட இளைஞரணி மாநில செயலாளர் சவுந்தர் அவர்களின் ஏற்பாட்டில் 76 மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. இதில் இளைஞர்கள் அணி மாநில தலைவர் KSP Ramesh கலந்து கொண்டு மறைமலை அடிகள் சாலையில் மரக்கன்றுகளை நட்டினார். இந்நிகழ்ச்சியில் நெல்லித்தோப்பு தொகுதி பொறுப்பாளர் சிவகாந்தன், தலைவர் பாஸ்கர், பொது செயலாளர் சந்துரு, மகளிரணி தலைவர் வள்ளி, தொண்டரணி தலைவர் மணி, இளைஞரணி தலைவர் கார்த்திக், இளைஞரணி மாவட்ட செயலாளர் விஷேல், உருளையன்பேட்டை தொகுதி ஓம்சக்தி ரமேஷ், காமராஜர் நகர், முதலியார்பேட்டை ஆகிய தொகுதிகளில் இருந்தும் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி நேருவீதி வியாபாரிகள் சங்கத்தின் 6வது வருட பொதுக்குழு கூட்டம் ரியா ஹால் அரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு சங்கத்தின் தலைவரும் முத்து சில்க்ஸ் ஹவுஸின் உரிமையாளருமான திரு நமச்சிவாயம் தலைமை தாங்கினார். சங்க துணைத் தலைவர்கள் ராம் சில்க்ஸ் உரிமையாளர் திரு நடராஜன், சண்முகா ரெடிமேட்ஸ் திரு குகன், ராஜேந்திராஸ் மென் ஸ்டோர்ஸ் திரு ராஜேந்திரன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். சங்கத்தின் பொருளாளர் முத்து கோல்ட் ஹவுஸ் உரிமையாளர் திரு பழனி அடைக்கலம் ஆண்டு கணக்கு அறிக்கையை வெளியிட்டார். செயலர் அப்பு மென்ஸ் எக்ஸ்க்ளூசிவ் உரிமையாளர் திரு வெங்கடேஷ் வரவேற்புரை நல்க, இணை செயலாளர்கள் ஜாக்கி ஷோரூம் உரிமையாளர் Thiru Ilango, Thiru Rajesh textiles and garments உரிமையாளர் திரு செல்வ கணபதி, ஷப்னம் உரிமையாளர் திரு முகமது ஆஷிக் பொதுக்குழு நிகழ்வுகளை ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிகழ்வில் நேரு வீதியை சேர்ந்த பெருந்திரளான வியாபாரிகள் பங்கெடுத்து தங்களது வியாபாரங்களை உயர்த்தும் நோக்கத்திலும் நேரு வீதி வியாபாரிகளின் வளர்ச்சி சார்ந்தும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். வியாபாரிகளின் கோரிக்கைகளை கேட்டறிந்த நேரு வீதி வியாபாரிகள் சங்கம் தீர்மானங்களை நிறைவேற்றியது. நேரு வீதி வியாபாரிகள் ஒவ்வொரு ஆண்டும் நடத்தி வரும் வணிக திருவிழாவில் இவ்வாண்டு விடுபட்ட நேரு வீதி வியாபாரிகளும் பங்கு பெறும் விதமாக நடத்துவது என முடிவெடுக்கப்பட்டது. நேரு வீதி இரண்டு பக்கமும் வாகன நிறுத்தத்தை அரசிடம் கேட்டு பெறுவது, அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்துவது, நேரு வீதி சாலைகளை புனரமைக்கும் முயற்சியில் அரசு ஈடுபடும் போது இருக்கும் சாலையின் உயரம் மாறாமல் ஆழப்படுத்தி சாலை அமைத்து தரக்கோரப்பட்டது. நேரு வீதி வாடிக்கையாளர்கள், சுற்றுலா வரும் பயணிகள் பயன்பெறும் விதமாக கழிப்பிடம் மற்றும் குடிநீர் வசதிகளை ஏற்படுத்தி தர அரசிடம் கோருதல். நேரு வீதி வியாபாரிகள் சங்கத்தில் நேரு வீதியில் விடுபட்டுள்ள வியாபாரிகளையும் உறுப்பினர்களாக இணைத்து செயல்பட முயற்சி எடுப்பது. பழைய சிறைச்சாலை பகுதியை மல்டி லெவல் கார் மற்றும் 2 சக்கர வாகன பார்க்கிங் வளாகம் உருவாக்கும் கோரிக்கை வைக்கப்பட்டது.
இதன் மூலம் சுற்றுலா வளர்ச்சியோடு நேரு வீதியில் வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்த முடியும் என்பதோடு மாநில வருவாயை பெருக்க முடியும். எனவே அரசு மல்டி கார் மற்றும் 2 சக்கர வாகன பார்க்கிங் பணியை உடனடியாக செய்து தர இக்கூட்டம் அழுத்தம் தருகிறது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஒருமனதான அனைத்து வியாபாரிகளின் ஒற்றுமையோடு 6வது ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நிறைவடைந்தது. புதுச்சேரி பிள்ளைத்தோட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கை முத்து மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி பூசத்தை முன்னிட்டு அம்மனுக்கு 108 பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆடி மாத பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு புதுச்சேரி பிள்ளைத்தோட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கை முத்து மாரியம்மன் ஆலயத்தில் சக்தி கரகம் எடுத்தல், சாகை வார்த்தல், கூழ் ஊற்றுதல் என அம்மனுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று காலை அம்மனுக்கு 108 பால்குடம் ஏந்தி ஏராளமான பெண்கள் ஊர்வலமாக சென்று அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். பால்குடம் ஊர்வலமானது காமராஜர் சாலை, பிள்ளைத்தோட்டம் ஆகிய பகுதிகளில் ஊர்வலமாக சென்று இறுதியாக இக்கோயிலில் முடிவடைந்தது. இந்நிகழ்ச்சியில் ஆலய தலைவர் சிவ சித்தானந்த குமரன், துணைத் தலைவர் சிவா என்கின்ற கோவிந்தராஜன், செயலாளர் அருணாச்சல முருகன், பொருளாளர் வைத்தியநாதன் உட்பட ஏராளமான பெண்கள், பக்தர்கள் என திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நெல்லித்தோப்பு தொகுதி மாநாடு லெனின் வீதியில் உள்ள கீர்த்தி மஹாலில் நடைபெற்றது. மாநாட்டிற்கு மாநில செயலாளர் சலீம் கொடியேற்றி தொடக்கி வைத்தார். இதில் தேசிய குழு உறுப்பினர் தினேஷ் பொன்னையா, தொகுதி செயலாளர் பெருமாள், மாநில குழு உறுப்பினர் சரவணன், கிளை செயலாளர்கள் சேகர், ஹரிகிருஷ்ணன், ஜெயகுரு, பிரகாஷ் மற்றும் ரஜினி முருகன் கலந்து கொண்டனர். மாநாட்டின் நெல்லித்தோப்பு மீன் மார்க்கெட்டை விரைந்து கட்டி முடிக்க கோரியும், சுப்பையா சதுக்கம் முதல் இந்திரா காந்தி சதுக்கம் வரை விரிவுபடுத்த கோரியும், பெரியார் நகரில் ஆரம்ப சுகாதார நிலையம் அமைத்திட கோரியும் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. சிவ சிவஸ்ரீ ராமகிருஷ்ணன் யோகி மண்ணிமிட்டி சித்தர் அன்னதான அறக்கட்டளை தலைவர் பஞ்சுகுணா பிறந்தநாளை ஒட்டி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி சிவ சிவா ஸ்ரீ ராமகிருஷ்ணன் யோகி மண்ணிமிட்டி சித்தர் அன்னதான அறக்கட்டளை தலைவரும் AK silambam பயிற்சி முகாமின் துணைத் தலைவருமான பஞ்சுகுணாவின் பிறந்தநாள் விழா ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இன்று அவரது 54வது பிறந்தநாள் விழா புதிய பேருந்து நிலையம் அருகே ஏழை எளிய மக்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
இவ்விழாவில் அம்மா ஆறுமுகம், சின்னத்தம்பி, சுப்பிரமணியன், புவியரசு, செந்தில், செந்தாமரை, மணிகண்டன், சுரேஷ்குமார் மற்றும் அவரது மகன்கள் சதீஷ், அசோக் என்ற ரங்கநாதன், தினகரன், ஜனார்த்தனம், திலீப் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து தலைவர் பஞ்சு குணாவிற்கு பொன்னாடை போற்றி வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. இந்த விழாவில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் முதலியார்பேட்டை தொகுதி வேல்ராம்பேட்டில் புதிதாக அமைக்கப்பட்ட சமுதாய நலக்கூடத்தை முதலமைச்சர் ரங்கசாமி மக்கள் பயன்பாட்டிற்கு இன்று திறந்து வைத்தார். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மற்றும் புதுச்சேரி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகம் சார்பில் புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி வேல்ராம்பேட்டில் புதியதாக சமுதாய நலக்கூடம் அமைக்கப்பட்டது. இதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. விழாவிற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் முன்னிலை வகிக்க சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள், சபாநாயகர் செல்வம் ஆகியோர் புதிய சமுதாய நலக்கூடத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார்கள். விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள், அனைத்து தரப்பு மக்களும் பயன்பட வேண்டும் என்கின்ற வகையில் மக்கள் நலம் சார்ந்த திட்டங்கள் புதுச்சேரி அரசால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு சிறப்பு கூறு நிதியாக 525 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டார். இவ்விழாவில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் செல்வம், தலைமை செயலர் சரத் சௌகான், ஆதிதிராவிடர் நலத்துறை செயலர் முத்தம்மா, இயக்குனர் இளங்கோவன், மேலாண் இயக்குனர் சிவக்குமார், செயற்பொறியாளர் பக்தவச்சலம் உள்ளிட்ட புதுச்சேரி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழக அதிகாரிகள், பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். சிறப்பு மருத்துவ வல்லுநர்கள் அரசு மருத்துவமனையில் ஏழைகளுக்கு சேவை செய்யும் மனப்பான்மையுடன் பணியாற்ற முன்வர வேண்டுமென புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வலியுறுத்தியுள்ளார். ஸ்ரீ பொன்னியம்மன் ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் திருவிழாவை முன்னிட்டு விசைப்படகு உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் நடத்தப்பட்ட பெண்களுக்கான கபடி போட்டியில் சமூக சேவகர் ராஜ சந்துரு அவர்கள் கலந்து கொண்டு போட்டியினை துவக்கி வைத்தார். மக்கள் முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாளை ஒட்டி நெல்லித்தோப்பு சிக்னல் அருகில் சுப்பையா சிலை எதிரில் கிழக்கு மாவட்ட இளைஞரணி மாநில செயலாளர் சவுந்தர் அவர்களின் ஏற்பாட்டில் 76 மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. புதுச்சேரி நேருவீதி வியாபாரிகள் சங்கத்தின் 6வது வருட பொதுக்குழு கூட்டம் ரியா ஹால் அரங்கில் நடைபெற்றது. புதுச்சேரி பிள்ளைத்தோட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கை முத்து மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி பூசத்தை முன்னிட்டு அம்மனுக்கு 108 பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.